ஊட்டி வர்க்கி அப்படின்னாவே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்கிறாங்க அப்படின்றது நேரடியாக பார்த்துருக்கீங்களா? அதுவும் 75 வருஷம் பழமையான ஒரு பேக்கரிக்குள்ளே போக போகிறோம், அதாவது தயாரிக்கிற இடத்துக்குள்ளே போக போகிறோம். இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னென்னா, எந்த ஒரு மிஷினரிஸும் இல்லை. அதே மாதிரி மைக்ரோவேவ் ஓவன் மாதிரி வச்சு இந்த வர்க்கிகளை அவங்க செய்யலை. விறகடுப்பில் நெருப்பை மூட்டி தீ மூட்டி அதிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தின் மூலமாக தயாரிக்கிறாங்க. ஸோ அதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்றத போய் பார்க்கலாம். இதுக்கு இந்த பேக்கரி நம்ம இங்கிலீஷ் பீப்புள் இங்கேருந்து வெளியில் போகும்போது, பிரிட்டிஷ் வெளியில் போகும்போது தொடங்கப்பட்டனால இங்கிலீஷ் பேக்கரின்னு சொல்லி தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 70-80 வருடமாக அந்த பேக்கரி இருக்கிறதா சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போகலாம். இப்போ அப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி மண் வீடு மாதிரி தான் இருக்குது. ஸோ ஊட்டிக்கு வந்தோம்னாவே யாராலையும் அந்த வர்க்கி சாப்பிடாம போக முடியாது. பாருங்கள், அந்த கட் பண்ணுற ப்ராசஸ்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி உருட்டிக்குவாங்க.
இந்த பரோட்டா வீசுகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வீசி இந்த அளவுக்கு எடுத்து இதுக்குள்ளே சர்க்கரை, மைதா, ஆயில் இதெல்லாம் ஆட் பண்ணுவோம்.
ஆமா. ஆ. ஆ. ம். ஓ.
ஆட் பண்ணி அதை ஒவ்வொரு பக்கமும் அப்படியே மடிக்க எடுத்துருவோம்.
லேயர் லேயரா.
லேயர் லேயராக மடிக்க எடுத்துருவோம்.
ஓ.
லாஸ்ட்டில் இப்போ இந்த மாதிரி இப்போ மடிக்க எடுத்து இப்போ மறுபடியும் அதே மாதிரியே திரட்டி கட் பண்ணி
ம். ஓ. கட் பண்ணி இது பண்ணுறீங்க.
உள்ளே போனோம்னா அந்த இது கட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. இந்த விறகு அடுப்பு வந்து இல்லை நம்ம பார்க்க முடியும்.
பார்த்துருங்க.
ஸோ இதை ஸ்லோ மோஷனில் நெருப்பு எரியிற மாதிரி அழகாக எரிஞ்சிட்ருக்கு மெல்லிய ஜுவாலையில். அது இங்கே கொண்டு போய் வச்சுருவீங்களா சார்?
அது வந்து ஹீட்டாக வைக்கிறதுக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த வரைக்கும் வந்து அந்த சூடாக இருக்கணுங்கிறது மேலே வச்சுருவாங்க.
ஆ ஓகே.
அது பேக் பண்ணி மேலே வச்சுட்டா தான் சூடாகவே இருக்கும்.
இன்னும் அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே அந்த வர்க்கிகள்லாம் செய்கிறாங்க.
இறங்குற டைம் இந்த கலர் வந்துட்டு அந்த மாய்ஸெல்லாம் வெளியில் போனால் தான் ஓவனில் கலர் வரும்.
ஆ. வரும். ஆ.
ஆனால் அடுப்பில் அப்படி கிடையாது.
ஆ.
டைரெக்டாகவே இந்த கலரும் வரும், டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும்.
கலர் வரும். அப்படியே இருக்கும்.
ஸோ ஓவனில் பண்ணுறதுக்கும் நம்ம விறகடுப்பில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, இதில் வந்து அந்த மாய்ச்சர்லாம் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த ப்ரௌனிஷ் கலர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. லுக் நல்லாயிருக்கும், பட் அந்த டேஸ்ட் வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய அந்த விறகடுப்பு மெத்தடில் தான் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க.
மெதுவாங்க மெதுவாங்க.
விடுற மாதிரி மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டு க்ளோஸ் ஆகும்போது வேணால் சாயந்தரம்
அப்படியே நேராக வைங்க.
ஆ.
அப்படியே வச்சுருங்க. வச்சிங்கன்னா அதை அப்படியே உள்ளே கொண்டு
விடக்கூடாது, அப்படியே எல்லாம் உள்ளே வச்சிடுறதுங்க.
ஓ
அப்படியே வச்சு இப்படி வெளியே எடுத்துக்கணும்.
எடுக்கும்போது வெளியே இப்படி எடுத்துடணும்.
ஓகே.
அப்போ இந்த தட்டு வந்து இந்த சாக்கில் தான் பிடிக்கணும், இதில் தான் பிடிக்கணும், இதில் தான் இப்படி பிடிச்சி திருப்பி எடுத்து விலகி வைக்கணும்.
ஓஹோ ஓகே ஓகே.
இப்போ வந்துட்டு எங்கள் விட்டுருந்தாக்க இப்போ ஆஃப் ஆயில் ஒன்று பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் எரிஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது பண்ணுறதுக்கு கரெக்டாக செட் ஆகாது, கைக்கு அழுக்காகும்.
பண்ண முடியாது.
அப்படின்னு ஓகே சார். போதும், அப்படியே எடுத்துங்க.
கொண்டு வந்துட்டா மேலே மேலே தூக்கி தூக்கி எடுக்கணுங்க சார்.
போதும் சார்.
கீழே
போதும்.
சார்.
பேக் சைடாக ஒன்றும் பிரச்சனை.
இந்த பின்னாடி ஊற்றணும். ஓவன் வந்து ஏன் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓவனில் வச்சு உடனே வந்து ஒன்ஸ் தான் ஓவன், அது உள்ளே போட்ட உடனே அது டக்குன்னு சூடாகும், அப்படியே வர்க்கி வெளியே எடுத்துருவாங்க.
ம்.
இது 2 தடவை 3 தடவைலாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ம்.
என்னென்னா டக்குன்னு ஓவனில் போடும்போது உங்களுக்கு போட்ட உடனே ஒரு, ஏன்னா அதில் மிஷின்லேயே தான் பிடிக்கும். அது மிஷினே பிடிக்கும்போது ஒரு 1 ஹவரில் எல்லாமே முடிஞ்சிடும்.
ம். ம். ஆ. ஆ.
ஏன்னா இவங்க மார்னிங் 4லேருந்து ஈவினிங் 4 வரைக்கும் ஒர்க் பண்ணால் தான் இது வரிக்கியோட ரியல் ப்ராசஸ். அது வந்து இதுதான் நம்ம வெள்ளைக்காரங்க அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணால் தான் இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க இப்போ வந்து எல்லாமே லேட்டஸ்ட் ஆனதுனால ஒரு 1 ஹவரில் அப்படியே போட்டு 1 ஹவரில் எடுத்து அப்படியே விற்றுருவாங்க. ஸோ அது என்ன வரும்னா, அந்த பேக்கரி பக்கம் போகும்போது உங்களுக்கு மணக்கும், அந்த பேக்கிங் ஸ்மெல் மணக்கும், அது பூரா போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ஆ. ம்.
இப்போ நீங்கள் உள்ளே வரும்போதே தெரிஞ்சிருக்கும் பேக்கிங் ஸ்மெல்லே இருந்திருக்காது.
ஆஹா. ஆமா, வரல.
ஏன்னா நீங்கள் அந்த ரோட்டில் வரும்போது இன்னொரு இது பார்க்கும்போது பேக்கிங் ஸ்மெல் கும்முன்னு அடிச்சிருக்கும்.
ஆமாமாமா.
அது காரணம் என்ன, ஓவன். இப்போ இது வந்து பேக்கிங் ஸ்மெல் எல்லாமே இதுலேயே உள்ள என்ன ஆயிடுச்சுங்க.
ஆ.
ஸோ அது வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும், பட் ரொம்ப லைஃப் இருக்காது.
அது சூடாக இருக்கும்போது டேஸ்ட் இருக்கும்.
ரொம்ப சூடாக இருக்கும்போது டேஸ்ட் இருக்கும்,
ஆ.
ஓவனில் வந்துட்டு சூடாக இருக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும், லைஃப் இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் நம்மளது அப்படி இல்லை. இப்போ நீங்கள் இந்த வரைக்கும் இன்னும் 1 மந்த் இருந்தாலும் கூட அதே இதில் தான் இருக்கும், அதே
ம். அதே குவாலிட்டி.
அதே குவாலிட்டி டேஸ்ட் இருக்கும்.
குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும்.
சாக்கில் வந்து ஒரு பெரிய குச்சி இருக்குங்க, அது வெளியில் இருக்குங்க.
ம்.
இந்த தண்ணியில் முக்கி உள்ளே இருக்கிற டஸ்ட்டு பூரா இழுப்பாங்க.
ம்.
டஸ்ட்டு பூரா மேனுவலாக இழுக்கணும். அது பூரா கூட்டி எடுப்பாங்க. கீழே ஃப்ளோரை கூட்டி எடுத்து, ஃப்ளோரை கூட்டி எடுத்த உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு இந்த தட்டு இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு தட்டாக உள்ளே போட்டு அப்படியே ஸ்லோவாக வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த தட்டு வந்து வைக்கும்போது ஒரு ஹாஃப் பாயில் ஆனோடனே எடுத்துருவாங்க. ஹாஃப் பாயில் ஆனோடனே எடுத்துருவாங்க. எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் அது ஆறணுன்னா அதுக்கு அடுத்தது வந்து வேற ஒரு தட்டு உள்ள அனுப்புவாங்க.
ம்.
அந்த அதுக்குள்ளே அது ஆறிடும். ஆறினோன்னு மறுபடியும் திருப்பி உள்ளே போடுவாங்க. அப்போ என்னென்னா தான் வந்து ஃபுல் பாயில் ஆகும். ஃபுல் பாயில் ஆகும்போது தெரிஞ்சிடும். கரெக்டாக அந்த டைமிங்கில் எடுத்துடணும், இல்லைன்னா கரைஞ்சிடும்.
இப்போ ஒரு பிளேட் ரெடி பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு பிளேட் ரெடி பண்ணோன்னா இப்போ இவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுனா காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
4:30 மணி அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஈவினிங் 3 மணி, 4, 3, 3:30 மணி, 4 மணி ஆயிருங்க. ஏன்னா காலையில் 3 மணி 3:30 மணி வருவார்.
ம்.
4 மணியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
ம்.
அப்புறம் ஈவினிங் 4 மணி வரைக்கும் இவர் ஒர்க் பண்ணுவார். அப்போ தான் இதோட ப்ராசஸே முடியும்.
இந்த வர்க்கியும் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா முறுவல் தன்மையோட ரொம்பவுமே சுவையாக இருக்குது. மழை பெய்யும் போது இந்த வர்க்கி சாப்பிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கோத்தகிரி பகுதிக்கு, ஊட்டி பகுதிக்கெலாம் வந்தீங்கன்னா இந்த விறகடுப்பில் செய்யக்கூடிய பேக்கரிஸ், அதாவது இந்த வர்க்கி செய்யக்கூடிய இடம் எங்கேயா இருக்கான்னு பார்த்து அதை தேடி போய் உள்ளே போய் பாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கும் அந்த விஷயத்தை என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்றத சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு புது விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும்.